கருப்பு படத்தின் டீசர் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி சூர்யாவின் பிறந்தநாள் அன்று வெளியானது. இந்த டீசரில் சூர்யா வழக்கறிஞர் கதாபாத்திரத்தில் வருகிறார். கருப்பசாமி அன்பு, நம்பிக்கை எனும் அடிப்படையை இந்த படம் கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டீசரை வைத்து பார்க்கும் பொழுது இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் கதையாக இருக்கும் என்றும் கூறப்பட்டது. தொடர் தோல்வியில் சிக்கியிருக்கும் சூர்யா கருப்பு படம் மூலம் கம்பேக் கொடுப்பாரா என்கிற கேள்வி ரசிகர்களிடம் எழுந்துள்ளது. ஆர் ஜே பாலாஜி இயக்கியிருக்கும் இந்த படத்தின் டீசர் நன்றாக இருப்பதாக அட்லி, விக்னேஷ் சிவன், துல்கர் சல்மான் உள்ளிட்ட பலர் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இதில் இடம்பெற்றிருந்த ஒரு காட்சி தற்போது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த டீசரில் நடிகர் சூர்யா தர்பூசணி சாப்பிட்டுக் கொண்டே போ போ என்று சொல்லும் காட்சி இடம்பெற்றிருந்தது. இதை பார்க்கையில் அவர் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் செய்ததை கலாய்த்து ரீகிரியேட் செய்தது போல ஆகிவிட்டது. இதுதான் தற்போது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படும் டாபிக்காக இருக்கிறது. சூர்யாவின் ரசிகர்கள் திவாகர் போன்ற ஆட்களுக்கெல்லாம் ஏன் இவ்வளவு அட்டென்ஷன் கொடுத்து இப்படி ஒரு சீனை வைக்கிறீர்கள், சூர்யாவுக்கு இதெல்லாம் தேவையா என்று கேட்டு வருகின்றனர். பிரபல தமிழ் ஊடகம் ஒன்று சமூக வலைதளத்தில் கஜினி மற்றும் கருப்பு படத்தில் சூர்யா தர்பூசணி சாப்பிட்ட போட்டோக்களையும் வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் தர்பூசணி சாப்பிடும் போட்டோவை ஒரு பக்கத்திலும் வைத்து யார் ரியல் ஓஜி என்று கேட்டிருக்கின்றனர். இந்த போஸ்டை நடிகர் சாந்தனு ரீட்வீட் செய்து இது ரொம்ப தவறான செயல், இதை நீக்குங்கள் என்று கூறியுள்ளார்.